பயிரில் நல்லா குத்து கட்டி, அதாவது தூர் கட்டி வந்தால் தான் பக்க கிளைகள் அதிகமாக உருவாகிறப்ப நமக்கு மகசூல் அதிகரிக்கும் அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியுது. ஆனால் இந்த பயிரில் தூர் கட்டாமல் போகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத வரிசையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது சத்து பற்றாக்குறை. இப்போ பயிரில் ரெண்டு விதமாக சத்து பற்றாக்குறை ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் மண்ணில் சத்துக்கள் இருக்கும், ஆனால் அதை பயிரால் ஒழுங்காக எடுத்துக்க முடியாது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். ஒன்று, அந்த சத்துக்கள் வந்து மண்ணோட ரொம்ப இறுக பிணைஞ்சு பயிருக்கு ஒழுங்காக கிடைக்காம போகிறது. இல்லை அப்படின்னா பயிரோட வேர் அப்படிங்கிறது பூச்சி இல்லை அப்படின்னா நோய் தாக்குதலால் பாதிக்கப்பட்டு சத்துக்களை உரிய முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கணும். இது மண்ணில் சத்து இருந்துமே பயிருக்கு ஒழுங்காக கிடைக்காம போகிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா மண்ணில் சத்தே இருக்காது. மண்ணில் சத்து இருந்தால் தானே பயிரால் எடுத்துக்கவே முடியும். ஸோ மண்ணில் சத்து இல்லாமல் பயிர் ஒழுங்காக எடுத்துக்காது. சரி, சத்து சத்துன்னு சொல்கிறோமே, இந்த தூர் கட்டுறதுக்கு எந்த சத்து அதிகப்படியாக தேவைப்படுது அப்படின்னா வேர் வளர்ச்சியை தூண்டி விடுறது எது அப்படின்னா நமக்கு பாஸ்பரஸ் தான். பாஸ்பரஸ் அப்படிங்கிறது மணிச்சத்து. இந்த மணிச்சத்துக்காக தான் நம்ம டிஏபி, எஸ்எஸ்பி, காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரியான உரங்கள் எல்லாத்தையுமே நம்ம பயிருக்கு கொடுக்கறது. பட் இந்த மணிச்சத்தோட பற்றாக்குறை பயிரில் வர்றப்ப பயிருக்கு ஒழுங்கான வேர் வளர்ச்சி இருக்காது. ஸோ வேர் வளர்ச்சி குறைவாகிறப்ப வேரோட ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பயிர் ஒழுங்காக தூர்க்கட்டி வளராது. தூர் கட்டுறதுக்கு மணிச்சத்து மட்டும்தான் தேவையா அப்படின்னு கேட்டால் மணிச்சத்து அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும். இது இல்லாமல் நமக்கு தழைச்சத்தும் தேவைப்படும், சாம்பல் சத்தும் தேவைப்படும். இது சத்து பற்றாக்குறையால் தூர் கட்டாமல் போகிறதுக்கான காரணம். சேனல் உள்ள எல்லா வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது மண்ணோட இறுக்கம். இப்போ நம்ம விவசாயம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உழுவுறதுக்கு டிராக்டரை தான் போட்டு உழுவுறோம். அறுவடை பண்ணுறதுக்கு கதிரை இருக்கிற மிஷின் கம்பைன் ஹார்வெஸ்டரை போட்டு தான் கதிரை இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம நடக்கிறோம், ஆடு மாடு நடக்குது. இந்த மாதிரி மண்ணோட மேலே நம்ம அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த அழுத்தத்தின் காரணமாக மண் அப்படிங்கிறது வந்து இறுகமாகுது, அதாவது இறுகி போயிடுது. இப்போ இறுகி போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வேரோட ஓட்டம் அப்படிங்கிறது அந்த இடத்துல சரியா நடக்காது. அதுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் உளிக்கலப்பையை வச்சு நிலத்தை உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் உளிக்கலப்பையை வச்சு ஒரு ஆழமான உழவை பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ரொட்டவேட்டர் மட்டுமே போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம நடவு பண்றப்ப ரொட்டவேட்டரோட அந்த வெட்டுப்படுற ஆழம் அப்படிங்கிறது பன்னெண்டு சென்டிமீட்டர், நூத்தி இருபது மில்லிமீட்டர் தான். ஸோ அந்த பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு கீழே அந்த நெல்லோட வேர் அப்படிங்கிறது கீழே வளராது. நெல்லோட வேர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மண்ணுக்கு கீழே வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்துல வேர் வளர்றதுக்கான ஒரு சரியான சாதகமான சூழ்நிலை மண்ணுக்கு கீழே இல்லை அப்படின்னா வேர் வந்து நேராக போகிறதுக்கு பதிலாக இந்த சைடு உள்ள ஒரு நெல்லும் இந்த சைடு உள்ள நெல்லோட வேறு ரெண்டும் கீழே ஒன்றா பின்னி பிணைஞ்சுக்கும். இதனால் பயிருக்கு ஒழுங்கான சத்துக்கள் அப்படிங்கிறது போய் சேராது. ஸோ அதனால் மண்ணில் இறுக்கத்தை குறைக்கணும். இல்லை அப்படின்னா வேர் வளர்றதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாவது பயிருக்கு அமைச்சு கொடுக்கணும். மூணாவது காரணம் இடைவெளி. இப்போ நமக்கு குத்துக்கட்டி வளரணும் அப்படின்னா பயிரில் எப்போவுமே ஒரு நல்ல இடைவெளி அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ குறைஞ்சபட்ச இடைவெளி அப்படிங்கிறது ஒரு தான். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ரெண்டு நெல்லுக்கும் இடையில ஒரு நண்டு ஓடுற அளவுக்கு இடைவெளி இருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த இடைவெளியை நம்ம கரெக்டாக பராமரிக்கிறப்ப நெல்லுக்கு தேவையான காற்றோட்டம் அப்படிங்கிறது சீராக போய் சேரும். நெல் வளர்றதுக்கு தேவையான இடம் அப்படிங்கிறது நெல்லை சுற்றி இருக்கும். ஸோ அதனால் நமக்கு குத்து கட்டுறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை பயிருக்கு நல்ல இடைவெளி கொடுத்து நம்ம நடவு பண்ணுறப்ப வருது. நடவு பண்ணுறதுக்கு இது ஓகே தான். இல்லை நாங்கள் வந்து நேராக தான் விதைக்க போகிறோம், மண்ணில் வந்து நடவு பண்ணுறது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரம் சீடராக பயன்படுத்தலாம். ட்ரம் சீடர் இல்லை அப்படின்னா விதைக்கிறதுக்குன்னு மிஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மிஷின்ஸை கொஞ்சம் பயன்படுத்தி ஒரு சீரான இடைவெளியில் நீங்கள் நடவு பண்ணுறப்ப நமக்கு வளர்ச்சியும் நல்லா இருக்கும், மகசூலும் தேவையான அளவுக்கு கிடைக்கும். நாலாவதாக பார்க்க போகிற காரணம் பாசி. இந்த பாசி பற்றி நம்ம சேனல்லேயே ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த பாசியால் நமக்கு எப்படி இந்த வளர்ச்சி குறையுது அப்படின்னா, இப்போ இந்த பாசி அப்படிங்கிறது மணிச்சத்து மண்ணில் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப பாசி உருவாகிறதுக்கு வாய்ப்பு வருது. அதே மாதிரி தண்ணி வந்து உப்பு தண்ணியாக போகிறப்ப பாசி உருவாகுது. இப்போ வயலில் பாசி படர்ந்துச்சு அப்படின்னா அந்த பாசி வந்து வயல் ஃபுல்லாக இந்த தண்ணி மேல் மட்டத்துக்கு ஃபுல்லாக பரவிருச்சு அப்படின்னா மேலேருந்து ஆக்சிஜன் பயிரோட வேருக்கு போய் சேராது. அதனால் கீழே வந்து கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகரிக்கும். கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகரிக்கிறப்ப இப்போ நிலத்துல பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே நுரைச்சிருக்கும், பயிர் ஒரு மாதிரி மஞ்சள் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது இதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா கீழே வேர் அப்படிங்கிறது அழுக ஆரம்பிக்கும். வேர் அழுகிறப்ப கருப்பம் மாறிடும், வெள்ளை வேர் உருவாகிறதுக்கான ஒரு சாத்தியமான சூழ்நிலையே அங்கே ஏற்படாது. ஸோ இந்த பிரச்சனையால் பயிர் தூர்க்கட்டாமல் போகும். அஞ்சாவதாக பார்க்க போகிற காரணம் நோய், அதுக்கப்புறமா பூச்சி தாக்குதல். இப்போ பயிரை நடவு பண்ணியாச்சு, இப்போ திடீர்னு அந்த இடத்துல குருத்து பூச்சி அடிச்சிருச்சு, பூச்சி தாக்கம் ஓவராக அடிச்சிருச்சு அப்படின்னா பயிர் எலும்புறதுக்கு ஒரு சூழ்நிலையே இருக்காது. இல்லை அப்படின்னா வேர் அழுகி போயிடுச்சு, பயிரில் வந்து வாட நோய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நோய் அடிக்குது அப்படின்னா பயிர் வளர்றதுக்கு ஒரு சூழ்நிலையே இல்லாதப்ப அப்புறம் எப்படி அது புதுசாக பக்க கிளைகளை உருவாக்கும்? அதனால் நம்ம வந்து பயிரை வந்து கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறதுல தான் இந்த தூர் கட்டுறதுமே அடங்கியிருக்கு. ஸோ அதனால் பயிர் ஒழுங்காக தூர்க்கட்டி வளரணும் அப்படின்னா ஒரு பூச்சியோ நோயோ தாக்காத மாதிரி நம்ம கொஞ்சம் பயிரை ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும். இதை பற்றி எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க தான் போகிறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ வரும். அந்த வீடியோ திங்கள் ஆறு செவ்வாய்க்கிழமை வரும். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நடவு முறை.
ஸோ இப்போ நடவு முறை அப்படிங்கிறது வந்து நம்ம நடவு பண்ணுறப்ப ரொம்ப ஆழமாக அந்த நாற்றை வந்து உள்ளே அமுக்கிடுறது, இதுவுமே நமக்கு வளர்ச்சியை பாதிக்குது. ஸோ நடவு பண்ணுறப்ப கொஞ்சம் மேலாப்பில் நட்டுட்டு போகிறது நமக்கு வளர்ச்சியை சீக்கிரமாக தூண்டி விடும். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் என்னென்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு சில தகவல் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.